பெரிய கோட்டரா வாங்கி கொண்டா.
குடி இல்லை, அந்த குடி இல்லையா?
சரி.
குடி இழைப்புனா வியாழக்கிழமை சாஸ்தா பிறப்புக்கு வில்லுப்பாட்டு வைப்பாங்க.
ஓ தாத்தா பிறப்புக்கு வில்லுப்பாட்டு வைக்கணும்.
ஆ, எங்க தாத்தா இருக்காரு பத்தி ஐயாசாமி, அவர் இல்லையா?
ஐயா சாமி கிளத்தா உள்ள இருக்கிறாரே,
மேகம் திரை கொண்ட சாஸ்தா இருக்காரு பத்தியா?
மேகத்தால அபிஷேகம் பெற்ற ஆளு.
ஓ அவரு.
ஆமா, அவரு சாதாரணமானவரா?
ஆ இல்லப்பா.
வெள்ள குதிரையில வந்து அமர்ந்திருக்கும் போது அவருக்கு அபிஷேகம் எப்படி நடந்துச்சு?
ஓ குதிரையில எப்படி
மேகங்கள் எல்லாம் கூடி மழை துளியால அபிஷேகம் நடந்துச்சு.
அபிஷேகம் நடந்திருக்கு ஐயாவுக்கு சாஸ்தா.
அதுதான் மேகம் திரை கொண்ட சாஸ்தா.
அவர் நேத்தே வந்துட்டு போயிருப்பாரு.
வா வா வாம வாமல அவரு வருவாரா?
நே
குளிக்கே குளிக்கவே மாட்டான், மூணு மாசம் ஆச்சு.
நேத்து பிள்ளையார் வந்தாரு.
ஐயனார் வருவாராம்.
அதான் சொல்லுதம்ல,
ஏய்யா போ, எனக்கும் போற ஊர்ல எல்லாம் குளிக்கணும்னு ஆசைத்தான்.
என்னமோ ஆ
போற ஊர்ல போற உப்பு தண்ணி சப்புன்னு இருக்கு.
என்னம்மா கேட்டாங்க கதையில எலி லவுக்க கடிச்சான் சபையில.
கேட்கணும், அது ஒண்ணுதானே குறை நமக்கு.
ஆ
சரி
எப்பா வியாழக்கிழமை வில்லுப்பாட்டு வை அப்படின்னு மாயாண்டி கேட்டிருக்காரு.
சரி. ஓ மாயாண்டி சொடல அன்னைக்கு கைலாசத்துல வில்லுப்பாட்டு கேட்க போய்தான்.
அவர் அன்னைக்கு கேட்க போய்தான்
இன்னைக்கு அவர் பேரை சொல்லி ஊரு ஊரா தூக்கிட்டு அலையுதான்.
ஒரு ரூபா குடத்தை தூக்கிட்டு சுத்துத.
நீயும் பார்த்துக்கிட்டே அலையுத உன் நேரத்தை பாரு. ஐயோ ஐயா சொடல.
அப்ப மாயாண்டிக்கு வில்லுப்பாட்டு பாடணும் என்று கைலாசத்தில் யார் யாராலும் வில்லுப்பாட்டு பாடுனாங்க தெரியுமா?
சரி ஏத்தா, இந்த கருவந்தால ஒரு பொம்பளை இருக்காளா சத்தியா?
ஆ அவ அன்னைக்கு புக்கிங்கு ரொம்ப பெரிய கால் பண்ணுதான்.
போ, ஓ சொடலைக்கே கிராக்கி பண்ணதாலோ?
ஃபுல்லாயிட்டு ஒரு கிழமை லீவு கிடையாது.
ஓ எல்லா எல்லா சண்டை முகண்டு வாங்கி வச்சுட்டான்.
ஆ
சரி.
அவரு அப்பா குணம் கெட்டவரியா, போன் போட்டா போன் எடுக்க மாட்டேங்காரு.
ஓ அப்படி. சரி, அப்ப கூப்பிடக்கூடாதுதான்.
அவெல்லாம் கூப்பிடலாமா?
எனக்கு எனக்கு இப்போ டென்ஷன் ஓவரு, வா சுவிட்ச் ஆஃப் போட்டுருவேன்.
ஓ டென்ஷன் ஓவரு போன சுவிட்ச்.
இப்படி இருந்தா அவன் ஏன் டென்ஷன் ஆக மாட்டான்?
அதான் சரி போ.
அப்போ மாயாண்டிக்கு யார் வில்லு பாடுனா?
யார் வருகின்றவாறு
நயினாரும் கதை எழுத கதை எழு, நாராயணன் வில்படிக்க,
படிக்க
முருகன் வீச்சு கம்படிக்க,
என் வம்படிக்க
கணபதியும் குடமடிக்க,
சிரிச்சுட்டாரு.
குடமடிக்க
கும்புர்தரும் தாளம் போட,
தாளம் போல
நந்தி தேவர் உடுக்கடிக்க,
என் உடுக்கடிக்க
நாரதரும் கட்டை போட,
கட்டை போல
சேர்ந்து நல்ல பாடினாரே, சேர்ந்து நல்ல பாடினாரே, சிறந்த வெள்ளி கையிலே.
நானே
எம்மா சேர்ந்துமல்ல பாடினாரே, தாய சேர்ந்துமல்ல பாடினாரே, அந்த சிறந்த வெளி கையிலே.
ஆத்தா. அப்ப வில்லுப்பாட்டு பாடணும்னு சொன்னா கதை எழுதணும்.
சரி, ஓ கதை எழுதணும், திருவள்ளுவர்கிட்ட கொடுக்கணும் தான்.
அதுக்கு யார் கதை எழுதியிருக்கா? அவர் திருக்குறள் தான் எழுதுவாரு. அப்ப கணக்கு டீச்சர் கூட கதை எழுதுவாங்களா?
அப்ப அவ கணக்கு தான் போடுவா.
கைலாசத்துல உள்ள கதை எழுதணும்னு சொன்னா சித்திரபுத்திரன் நயினாரு.
ஓ நம்ம அக்கா புருஷன்.
ஆ அக்கா புருஷன்.
சரி, அம்மா பிறகு.
அப்ப சித்திரபுத்திர நயினார் கதை எழுத
சரி. ஓ சித்திரபுத்திர நயினார் கதை எழுத.
என் பெருமாள் கோபால கண்ணன் அவர் தான் அந்த இடத்துல, அவர் இருந்த இடத்துல தான் நான் இருக்கேன்.
சரி. அம்மோ அமையா, அவர் கோயில் கூட பார்க்க வந்தவர்.
அவரை பிடிச்சு
நீரு கோயில் கூட பார்த்தது போதும், அண்ணாவியா படியும்.
நீ நீ என் பெருமாள்கிட்ட என்ன ராகம் இருக்கோ அத்தனையும் ஓட்டதான் அமைஞ்சிருக்கு.
சரி, அழகா இருக்குப்பா அந்த ராகத்தை கேட்டியோ.
என் தங்கம்.
மாயாண்டி வில்லு படிக்கணும்னு சொல்லி மாயாண்டி கோயில் கூட கேட்ட உடனே பெருமாள் இருந்து வில்லுப்பாட்டு பாடி இருக்காரு.
சரி. ஓ பெருமாள் இருக்க இடத்துல தான் நீங்க இருக்கீங்க.
மாமா வில்லு படிக்க
அப்ப கிட்டத்தட்ட நீங்களும் எங்களுக்கு பெருமாள் மாதிரி.
பெருமாளே,
பெரியாள் இருக்கும் இடத்துக்கு பெருமாள் ஒப்பந்தம்னு கையெடுத்து கும்பிடணும்.
அடுத்த கொடைக்காவது மைக்க நல்லா வச்சு தந்துரு பெருமாளே.
ஆ
அது வந்து உன்னை சுவாதிப்பேன்பா, கைவிட மாட்டேன்பா.
சரி, அழகா பேசுறிய நீ. சரி.
அப்ப மாமா வில்லு படிக்க மருமவன் முருகன் ரெண்டு பொண்டாட்டி புருஷன் கம்படிக்க
ஆமையா. ஓ மருமகன் முருகன் அதான் சரி. ரெண்டு மணி புருஷன் யாரு? உங்க அக்கா.
இல்ல அந்த உடம்புழுது
ஏ அத்தா, அவ அடிக்க பாத்தியா?
இதான் முருகன்.
சரி.
முருகன் இந்த இடத்துல தான் எங்க மைனி இருக்காவோ.
ஓ ஓவியமா இருக்கு.
அடுத்து ரெண்டாவது உள்ள கணபதி, அவர்தான் படம் அடி பாப்போ நீ.
சரி. ஓ கணபதி. ஓ கணபதி என்ன செய்கிறாரு? ஓ கொடை அடிக்கிறாரு. விநாயக பெருமான் இருக்கிற இடத்துல நான் இருக்கேன்.
ஆ இப்படி அடிச்சா நான் சுடுகாட்டுக்கு போக மாட்டேன். நான் சுடுகாட்டுக்கு போய் பிணத்தை திங்க மாதிரி அடிப்பா.
எத்தா ஈவார் எத்தா சிந்தையா?
எத்துதான்
எதுதானா? நீ சுடாரு போற மாதிரி அடிச்சுனா?
இப்போ நீ கத்துக்கிட்டப்பா.
சரி.
சரி சுடுகாடு போயிட்டு வரேன்.
போத்தா. சரி.
அடுத்து கும்புருதர் தாள அடிச்சிருக்காரு கைலாசத்துல.
யாரு? ஓ கும்புருதர்.
ஆ இங்க அடிப்பாரு பாரு.
சரி கும்புருதர். ஓ இங்க நம்ம எல்லாம் செட்டி எல்லாம் வாடகைக்கு தான் போறாங்க.
கும்புருதர் தாள அடிமியா?
ஆ என்னது நான் தும்பையும் யார் அடிக்கணுமோ?
கும்புருதர் தாளம் அடிமையா? சரி.
யாருக்கு அடிக்கணும்?
மாயானுக்கு அடி.
எதுக்கு அடிக்கணும்?
மைய நான் சுடுகாட்டு போற மாதிரி அடி.
இவன் சுடுகாட்டுக்கு போற மாதிரி அடிப்பா.
யார் போறிய?
நான் போறேன்ப்பா.
ஏன் கடை ரொம்ப வாங்கி போட்டிருக்கு.
நான் பேச்சி, இவன் என் பிள்ளை ரெண்டு பேரும் போகணும்.
ஆ ஐயோ நல்லா இருப்பிய.
அடிப்பா.
உங்க நேமு தான் இருக்கு.
ஆ
சரி.
நீங்க வீட்டுல நான் எங்க போவேன்?
ஏ அடிப்பா, நான் போன நேரம் ஆகுது.
யார் அடிக்கணும்?
ஐயா அடிப்பா. ஏய், அதாவது நான் மையானம் போன மாதிரி அடிக்க சொல்லல, நான் மையானம் போற மாதிரி அடிக்க சொல்லுவேன்.
சரி, இவர் எத்தா சிந்தாப்பா
ஈவர் எத்துதான்பா மன வச்சு அடிப்பா.
ஆ ஏத்துக்கிட்டேன்பா.
எப்பா எப்பா அழகா இருக்குப்பா.
நல்லா இருக்கா?
வர தைப்பொங்கலுக்கு உனக்கு ரெண்டாம் தரம் கல்யாணமே கூடி வரும்.
போ.
நீ அடிச்ச அடி அப்படி.
நீ ஏத்து நீ ஏத்துக்கிட்டியா?
நீ அழகா ஏத்துக்கிட்ட, பொண்ணு ஏத்துக்கிடல, நீ அடிச்ச தாளத்தை ஏத்துக்கிட்ட அழகா.
அடி ஏத்துக்கிட்ட.
அடுத்து நந்தி உடுக்கு.
யாரு வேணும்? நந்தி மர்மோன தட்டு மையானம் போற மாதிரி.
நீ.
எப்பா வர புரட்டாசி மனுஷன், புரட்டாசி மாசம் உனக்கு ரெண்டு பொட்டை பிள்ளை பிறக்கும்.
ஆ சரி,
பிடித்திருந்தாரே
இன்னுமே இதுக்கு மேலையா கல்யாணம் முடிஞ்சு பிறக்குமா அந்த அக்கா?
மூணு மூணு பொண்டாட்டி இருக்கிறது போதாதா உனக்கு?
இங்க வச்சுக்கிட்டு இருந்தா.
இதுக்கு மேல பிள்ளை கேக்கு.
ஏன்னா நான் சுடுகாடு போற மாதிரி அவர் ஒருத்தர் தான் அழகா அடிச்சிருக்காரு.
அப்ப நான் படிக்க போயிருவியா?
சரி, சந்தோஷமா போவேன் தான்.
நந்தி தேவர் உடுக்கு.
சரி.
நாரதர் கட்டை.
ஆமோ. ஓ நாரதர் கட்டை. ஏத்தா அவருக்கு இந்த கட்டை செட் ஆகாது.
அவர் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. ஆ என்ன கட்டை?
பெரும் முண்டா, நல்ல பருமுண்டா, பெருமுண்டு தேக்கு முண்டுல செஞ்சு கொடுக்கணும்.
அதான் அடிக்க.
நீ அப்போ அப்போ பெரிய முண்டு வைக்க ஆரம்பிச்சிட்டியா?
வேற என்ன செய்ய?
ஐயோ பாவம்,
சரி
வில்லுப்பாட்டு ஏத்துக்கிட்டியா?
இருக்கட்டும்.
சந்தோஷமா ஏத்துக்கிட்டா.
வில்லுப்பாட்டு பாடுனா போதுமா? சாமி ஆடணும்.
வாங்க, யார் யாரெல்லாம் ஆட போறீங்களோ ஆடுங்க.
இங்க இல்லையா?
நான் வேணுமா கீழே போய் இருக்கேன்.
கைலாசத்தில் யார் ஆடனா?
யார் ஆடுகிறா?
சிவன் மேல சுடலை மாடே, அம்மா பார்வதி மேல் பேச்சி அம்மா, ஏ சேர்ந்து நல்ல ஆடினாரே, சேர்ந்து நல்ல ஆடினாரே.
சிறந்த வெள்ளி கையிலே
தாயை சேர்ந்து மெல்ல ஆடினாரே, எம்மா சேர்ந்து மெல்ல ஆடினாரே, அந்த சிறந்த வெள்ளி கையிலே.
ரிகி ரிகி ரிகி. சொடலை வந்து சாமி ஆடணும். அதுக்கு சிவன் தான் காப்பு கட்டி இருக்காரு.
ஓ சிவன் தான் காப்பு கட்டிருக்கார் மகன் சொடலைக்கு.
சிவன் மேல சொடலை கோமரமா நின்னு ஆட பார்வதியும் காப்பு கட்டி இருக்கா.
ஆமோ. ஓ பார்வதி தேவி காப்பு கட்டி இருக்கிறா.
ஏன்னா பிள்ளைக்கு கொடை கொடுக்கணும்னு சொல்லி அம்மா அப்பாவும் தான் காப்பு கட்டி விரதம் இருக்காங்க ஐயா.
ஓ தாய் தகப்பனுமே விரதம் இருந்து முடிச்சிட்டாங்க.
அப்ப சிவன் மேல சொடல் இருந்த ஆட பார்வதி மேல பேச்சு இருந்து கோமரமா ஆடி இருக்காங்க.
சரி. ஓ இரண்டு பேர்களும் ஆடுகிறார்கள்.
வியாழக்கிழமை கொடை ஏத்துக்கிட்டியா? சரிப்பா.
சரி.
வெள்ளிக்கிழமை,
அந்த வெள்ளிக்கிழமையில அம்மா.
வெள்ளிக்கிழமை தான் மத்தியான கொடையில பழி போட்டு தரணும்ப்பா.
சரி. ஏத்தா அண்ணா இருக்கானே மாக்கம்.
ஆ முதல்ல குட்டி குட்டி பழி கேட்டுக்கிட்டேன்ப்பா.
ஓ சரிதா.
அப்போ மாயாண்டிக்கு என்ன பழி கொடுத்தா தெரியுமா?
என்ன பழியம்மா கொடுக்கின்றா?
சூளாடு ஒரு பரணு, சூளு பன்றி மறுபரணு,
சூளாடு ஒரு வரனே சூடு பன்றி மறுவரணே
ஏ பாலாடு ஒரு பரணு, பாலு பன்றி மறுபரணு,
பாலாடு ஒரு வரனே பாடு பன்றி மறுவரணே.
எப்பா துள்ளு மாறி ஒரு வரனு, துள்ளு மாறி ஒரு பரணு, ஏ ஒரு பரணு, எப்பா தவணங்குட்டி மறுபரணு, தவணங்குட்டி மறுபரணு,
ஏ ஒருவரணே, ஏ ஒருவரணே, துள்ளு ஆடு ஒருவரணே, துள்ளாடு
எப்பா
துள்ளு மாதிரி ஒரு பேரணு
ஒருவரணே,
ஒரு பரணு.
உனக்கு துவளங்குட்டி மறுபேரணே மறுபேரணே.
துவளகுட்டி மறுபேரணு.
எனக்கு என்ன பழி வேணும்?
என்ன பலி கேட்கிறான்?
சூளாடு, சூளு பன்றி, கருங்கெடா, கருஞ்சேவலு, கண்ணு முழியாத பன்னிக்குட்டி எனக்கு காவு கொடுக்கணும்ப்பா.
சரி. சூழு பன்றி. சரி. ஓ கருஞ்சேவல். எப்பா கருஞ்சேவல் கண்டிப்பா வேணுமோ?
ஆ வேணும்ப்பா.
சேவல் ரேட்டு ரொம்ப உயரமா இருக்கு, வேணுமா?
அதையும் பார்க்க போதுமா போதுமான்னு கேட்காத.
லயன் என்ன கோழிக்கா? சரி.
பிள்ளைக்கு போடணும்னு ஆசைப்பட்டு போடுப்பா.
ஓ ஆசைப்பட்டு போடணும்.
ஆ அதான் சொல்லியிருக்கான்.
எப்பா என்ன சொல்லியிருக்கான்?
மாடனுக்கு போடுவது ஒன்னா, மறு மருமகனுக்கு போடுறது ஒன்னா.
சரி. மவனுக்கு போடுறது ஒண்ணு, மருமவன்ட்ட என்னத்தை தான் கொடுத்தாலும் சரி, வரும்போது சும்மா வெறும் குத்துச்சட்டியெல்லாம் கொண்டு வந்தா, ஆமா உங்க அப்பா வேற என்னத்தையுமா போட்டான் அப்படின்னு சொல்லுவான்.
அதான போட்டான் அப்ப அப்படி அப்படியும் பாரு. அது மாதிரிதான் சொடலை.
எப்பா தார தார
எப்பா இன்னும் தாரேன்னு சொல்லி சொல்லி போடுப்பா, போதுமானு கேட்காத.
ஐயா சந்தோஷமே. சரி.
எப்பா எனக்கு இந்த பழியெல்லாம் காணாது, நரபலி வேணும்.
என்னய்யா? சரி. எப்பா நரபலி தானே உனக்கு வேணும்?
ஆ நரபலி வேணும்ப்பா.
ஆமையா.
யாரை கொடுக்கலாம்?
அண்ணா இருக்கலே சாயிண்டுக்கார பொம்பளை ரொம்ப நேரமா சும்மா இருக்கா, வேணுமா கொண்டு போய் கொடு.
சாயிண்டு சப்பானி மாடனுக்கு நேர்ந்திருக்கு.
ஏய் எனக்கு பொட்டாடு வேண்டாப்பா.
என்ன பொட்டாடு வேண்டாமா? என்ன இருக்கானே உடுக்குக்காரரு.
ஆ
அப்புறம் உள்ளூர் மாடனுக்கு நேர்ந்திருக்கு.
அது வந்து கறி சவைக்க முடியாது கிழடு.
ஓ கறி சவைக்க முடியாது.
பல்லே இல்லை.
ஆமா
அண்ணா இருக்கானே பர பரமசிவம்,
சரி,
அவரை வேணா கொடு.
பரமசிவத்தை ஏத்துக்கிடுவியா?
அது செங்குட்டி வேண்டாம், கருங்குட்டி வேணும்.
எப்ப அவனை ஏத்துக்கிடாத, அவன் இருக்க போய் நம்ம தோரண மலையில
ஆ
குளத்துக்காரன் குடத்துக்காரனை கொடுப்போமா?
கோயில்ல கொண்டு வீடியோ கொண்டு போட்டுட்டு.
ஓ குடத்தாங்கரி மரம் இருக்கா?
ஏத்தா என்னைய ஏத்துக்கிட்டாரா?
குடத்துக்காரன் வந்து ஓட்டுக்குழிக்கு.
ஓ வாட் ஏத்தா சும்மா இருந்தா அடுத்த வாரம் கோயில் கூட. ஏய் சரி
ஏய்
அப்ப அண்ணாவை கொடுத்துருவோமா?
அதான் சரி.
வேணுமா சொல்லு, ஒரு நல்ல ஆளை நான் பறக்கி கூட்டு வரேன்.
ஆ பிறக்கி கூட்டு வா, பலி கொடுக்கணும்.
உனக்கு தேவை பழி கொடுக்கணும், அப்படித்தானே? நான் தூக்குத ஆள.
அப்ப மாயாண்டி நரபலி கேட்ட பொழுது ஆண்டவன் என்ன செய்கிறார் தெரியுமா?
என்னம்மா செய்கின்ற?
ஒரு தற்ப புள்ளை தானெடு தானெடு மந்திரத்தை ஜெபி
தே தே செவித்தாரே
யமா கர்ப்ப பிள்ளை தான் எடுத்து யமா மதீரத்தை ஜெபித.
தானெடுத்து எதற்ப புள்ளை தானெடுத்து மந்திரத்தை ஜெபித்தாரே. மந்திரத்தை ஜெபித்த போது மணி நல்ல மகுடத்தோடு பிறந்தான கனியா பிள்ளை.
தோடே
ஏ கனியானோட கைய வெட்டி கனியானோட கைய வெட்டி மாயாண்டிக்கு காரி ரத்தம் பறி கொடுத்தார்.
ஏ கனியானோட கையை வெட்டி
ஏ கனியா கைய வெட்டி,
ஏ ஏ ஏ
கனியா கைய வெட்டி காணிரத்தம் பலி கொடுத்த.
ஏ
ஏ
அப்ப மாயாண்டிக்கு நரபலி கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் ஒரு தெற்ப புள்ளை எடுத்து மந்திரத்தை ஜெபித்தார்.
ஆ நரபலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆமா ஆ மந்திரத்தை செய்கின்றான்.
ஆமா.
அதுல இருந்து மணி மகுடத்தோடு பிறந்தான் கனியா பிள்ளை. மணி மகுடத்தோடு பிறந்த உடனே அந்த கனியா பிள்ளை எதுக்கு கனியானோட கைய வெட்டி காரி ரத்தம் பறி கொடுக்கணும்.
சரி, எதற்காக தாயி? ஓ கனியனோட கையை வெட்டி, ஆமா கால் கருத்த மாதிரி உடைக்கணும்.
இருபத்தோரு இலைக்கு இருபத்தோரு சொட்டு ரத்தம்.
அப்படி சொட்டு சொட்டு சொட்டுன்னு இருபத்தோரு இலைக்கு இருபத்தோரு சொட்டு ரத்தங்கள்.
நாக்கை அறுத்து நரபலி கொடுத்தார். அறுத்த நாக்கும் ஊரும் அப்ப மாயாண்டி கிருபையால
விரதம் இருந்து நாக்கறுத்து நரபலி கொடுத்தனா ஊறும்.
விரதம் இருக்காம
இல்லைன்னு இல்லைன்னு சொல்லி சும்மா போய் எடுத்தங்க ஊத்தோன்னு தவம் இருந்தேன்னு சொன்னா பரவு வருஷம் பூரா தயிர் சாதம் தான் சாப்பிட வேண்டியிருக்கும்.
சரி பொக்கு பொக்குங்க வேண்டியதான், வேற வழி கிடையாது இல்லையா?
ஆமா, கிடையவே கிடையாது.
அப்ப நாக்கை அறுத்து நரபலி கொடுத்தார் அந்த கனியா பிள்ளை.
ஆ கனியா பிள்ளை.
அது வந்து மாயாண்டி நரபலி கேட்டார்னு சொல்லி அவருக்காகவே பிறவி செஞ்ச பிள்ளையா.
சரி,
அப்ப நரபலி ஏத்துக்கிட்ட உடனே எப்பா வியாழ வெள்ளிக்கிழமை மதிய கூட முடிஞ்சுது.
ஆ நரபலி ஏத்துக்கிட்ட பொழுது சரி,
வெள்ளிக்கிழமை கற்கள் பூசையில ஒரு சைவ படப்பு போட்டிருப்பா.
ஆமா கருக்கல் பூஜையில சைவ படப்புன்னு சொன்னா எப்ப உனக்கு என்ன வேணும்?
பழ வகைகள், ஆ
ஓ பல வகைகள் குமிக்கணும். பல வகைகள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி வச்சிடாதப்பா.
ஆப்பிள், ஆரஞ்சு, பலாப்பழம், மாதுளைப்பழம், அன்னாச்சி பழம், தர்பூசணி,
சரி, முக்கியமான பழம் வாழைப்பழம்.
வாழைப்பழம், கசலி பழம் வச்சிடாத, அது என் பிள்ளையாருக்குதான்,
கசலி பழத்தை வச்சனா சளி பிடிக்கி. நல்ல செவ்வாழை பழம் வை, அதுதான் அதுதான் ரத்தம் ஊறும்.
அதுதான் ரத்தம் பிடிக்குமா. நல்ல விவரமா தான் கேட்டிருக்காருன்னு.
ஆ நல்ல நல்ல தும்ப.
பரவு பரவு சும்மாவா பரவு கைலாசத்துல பிறந்த பிள்ளைலாம் ஓ நம்மள மாதிரியா இருக்கும்.
ஆ உனக்கு வைக்கணும் ஒரு பழம்.
சரி என்னது பழம்.
ஆ ஆ
சரி,
எப்பா சைவ படப்பை ஏத்துக்கிட்டியா?
ஏத்துக்கிட்டாச்சியோ.
ஏத்துக்கிட்டேன்பா.
சரி.
அடுத்து சாமம் போல, அதாவது பதினொன்றைக்கு என்ன சுடுகாட்டுக்கு வேட்டைக்கு அனுப்பணும்.
ஆமையோ. என்ன என்னம்மா? தாராளமா அனுப்புதேன் தாய்.
அனுப்பிடுவியா?
சரி.
அடுத்து நான் போறதுக்குள்ள படப்பு ரெடியா வச்சிருப்பா.
ஆமோ ஆமையா.
வந்து நேரம் தவறக்கூடாது,
நேரம் தவறாம பனிரெண்டு மணி அளவுல அடிச்சிடணும் மணிய.
ஒரு நொடி தவறாம பன்னெண்டு மணிக்கு பூசை வச்சிரு அப்படி என்று சொல்லி மாயாண்டிய வேட்டைக்கு அனுப்பி அவருக்கு படப்பு வேணும்னு என்ன கேட்கிறார் தெரியுமா?
சரி. வேட்டைக்கு அனுப்பி என்னம்மா கேட்கின்ற?
ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு படப்பாதானே போட்டு
ஏ ஒரு ஓட்டை அரிசி பொங்கி ஒரு படப்பாதானே போட்டு
முட்டை கோழி கறி சமைத்து முனியரிசி சாதம் பொங்கி
ஏன் முட்டை கோழி கறி சமைத்து முடி அரிசி சாதம் பொங்கி
ஏ கண்ணி கோழி அப்பா கறி சமை கறி சமைத்து கருப்பரிசி மாயாண்டிக்கு சாதம் பொங்கி
சமைத்து வைத்து ஒடே ஒடே கண்ணி கோழி அம்மா கறி சமைத்து
கோழி கறி சமைத்து
கறி சமைத்து.
எம்மா கருப்பரிசி அங்கே சாதம் பொங்கி.
சாதம் பொங்கி.
எனக்கு படப்பு என்ன தெரியுமா வேணும்?
என்ன வேணுமப்பா?
ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பா போடு.
ஆமா, ஒரே வடப்பா போடணும்.
ஒரு கோட்டைன்னு சொன்னா ரெண்டு மூணு அரிசிய.
ஏத்தா ரெண்டு மூணு அரிசி. என்ன அரிசி தெரியுமா?
ஆ பிரியாணி அரிசி வேணுமா உனக்கு?
கொட்டார சம்பா அரிசி போடணும். நீ வீட்டுல போடுறத பிரியாணி அரிசி போட்டா உடனே செமிச்சிருது.
செமிக்க கூடாது.
சரி, காலையில சாப்பிட்டேன், அதுக்குள்ளே மதியம் பதினோரு மணிக்குள்ள கொண்டா கொண்டாங்க.
ஆ பாபான்னு கத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ அது பாட்டு கிடக்கும்.
இதே கொட்டார சம்பா அரிசி போட்டோம்னு வச்சுக்கோ, இன்னைக்கு போட்டு நீ அடுத்த வாரம் வர சாப்பிடலாம் வாட்டும் மிதக்கும் வயிற்றுக்குள்ளே. அதனால கொட்டார சம்பா அரிசி, சீரக சம்பா அரிசி,
கன்னிக்கோழி கறி சமைத்து கருப்பரிசி சாதம் பொங்கி, முட்டை கோழி கறி சமைத்து முனியரிசி சாதம் பொங்கி.
கருப்பரிசி சாதம் பொங்கி. ஆமா, என்ன வேணும்?
எப்பா பச்சை முட்டை பதினொன்னு வை.
சரி. ஓ, பச்சை முட்டை பதினொன்னு, அரை கிலோ பல்லாரி, நூறு பச்சை மிளகா.
ஆ எதுக்கு ஆம்லேட் போட போறியா ஐயா?
அப்ப எதுக்கு தான் கேட்காரு?
அதுக்கு இல்லப்பா, பச்சை முட்டைய திசைக்கு திசைக்கு போய் திசை பலி கொடுப்பேன்.
சரி. அம்மோ, ஓ, காவு பலி கொடுக்கும் போது.
பச்சை முட்டை பதினொன்னு, அவிச்ச முட்டை அறுபத்தொன்னு வச்சிரு.
சரி. ஆமையா. எப்ப நீ அவிச்ச முட்டை வைக்கிறது பிரச்சனை இல்ல, பக்கத்துல நிக்கானே பூசாரி, அவரை மூக்குல துண்டை கட்டிக்கிட சொல்லி.
கரெக்டா வை. ஆ தவசி பிள்ளையும் பார்த்துக்கிட சொல்லு.
தவசி பிள்ளை ஒண்ணு அவிஞ்சிட்டா அவியலேன்னு நைட்டா டேஸ்ட் பாத்துறாம பரம் மாசம் மாசம் கொடுக்க வேண்டியிருக்கும்.
உப்பு பாத்துறாம கொடுக்க வேண்டி இருக்கும்பா.
ஏமா ஆமோய் ஐயா எப்பா.
எப்பா குப்பியில சாராயம், குடுவையில தென்னங்கல்லு.
ஓ, குப்பியில சாராயமும் குடுவையில தென்னங்கல்லும் கேட்டிருக்கான் ஈச மகன் சொடல.
அந்த காலத்துல சாராயம் காய்ப்பாங்க சொப்பங்கப்பட்டியில.
ஆமா, அந்த காலத்துல சொக்கம்பட்டியில சாராயம் கடிச்சு வச்சாங்கன்னு சொன்னா அவ்வளவு வாசனையா இருக்குமா.
சரி, இப்ப சாராயம் கிடைக்கலன்னா விட ஒரு ஃபுல்லோ ஒரு ஆஃபோ
பயப்படாத. ஏப்பா புல்லு வைக்கிறது ஆப்பு ஆப்பு என் கணக்கிலே கிடையாது.
ஒரு பவுண்டானுமா போ.
பவண்டாவா?
ஆ ஆ
பவண்டா ஒண்ணு உங்க அப்பாட்ட கொடு. எனக்கு வைக்கிறது புல்லு மட்டும்தான் இருக்கணும். அது என்ன புல்லு? ஒரு டெஸ்ட் மார்க்கீஸ்ல ஒண்ணு வாங்கி வை.
பதினெட்டு நாற்பத்தெட்டு.
பதினெட்டு நாற்பத்தெட்டு ஓல்டு மங்கு.
ஆ
அடுத்து இன்னொன்னு சொல்லுவாங்களே, அதுல ஒண்ணு வாங்கி வை. நீ அதை விட்டுவிட்டு நூத்தி நாற்பத்தஞ்சுல வாங்கி வச்சேன்னு நினைச்சுக்கோ, நாசி பிடிக்க முடியல.
நிறைய நகர நகரமும் தெரிஞ்சு வச்சிருக்க. நாரும்.
பக்கத்துல சாமி ஆடிக்கிட்டு இருக்கும் போது எவனா திருநாறு கேட்டோம்னா எனக்கு திருநாரே வேண்டாம்னு ஓடிடுறான்.
ஆ ஓடிடுவான்.
சாமி மேல வாட பிடிக்கல அவனுக்கு.
அப்ப மாயாண்டி ரேட்டு கொண்டு வந்து கேட்டிருக்காரு.
நீ நீ டெஸ்ட் மார்க்கிஸ் வாங்கி வை.
உனக்கு எப்படி இத்தனை ரகம் தெரியும்?
நான் அடிச்சுட்டு ஆடினோம்னா அவ்வளவு அம்சமா இருக்கும்.
அதான் கேட்கப்பா.
உனக்கு எப்படி இத்தனை ரகம் தெரியும்னு கேட்டேன்.
எத்த கேளுத்தா கதை கேளுத்தா இப்படித்தான் போன ஊருக்கு முந்தின ஊரு போன வாரம் பெருந்த பாத்துக்கோ.
ஆ
அந்த இழுத்தடிச்சாம்பட்டி ஊருக்கு அங்க யாரு மையான காத்த மாயாண்டி சொடலன்னு குலதெய்வம்னு வச்சிருந்தாங்க.
சரிப்பா. ஆ
சாமியாடி வேட்டைக்கு போயிட்டு வந்தாரு.
ஆ என்ன
அந்த அவருக்கு என்ன பண்ண ஆங்கார கோத்திரம் ஓடியா ஓடியா கத்திக்கிட்டே இருந்தேன் பாத்துக்கோ.
ஓ மேடம். சரி.
அவருக்கு என் மேல ஒரு ஆயிடுச்சு.
அது ஆ சரி.
விறுவிறுன்னு பந்தத்தோட வந்தாரு, குவாட்டர் எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னாரு.
இன்னைக்கு ஒரு பிடிதான்.
நான் நான் ஏன் அப்ப அன்னைக்கு ஒரு அம்சமா அமைஞ்சிட்டு நினைச்சிட்டு விறுவிறுன்னு மேடை விட்டுட்டு கீழே போய் நின்னேன்.
சரி.
சாமி கிளாஸ் என்ன அப்படின்னாரு.
ஆ ஆ
கைமண்டு வச்சேன். நான் மட்டும் குடிச்சிட்டேன் தாயி.
அருமையா இருந்துச்சா?
அங்க அரை குவாட்டருக்கு மேல இறங்கிட்டு மேடையில வந்து ஏறினக்கிறத மகன் என்னடா கடுங்காப்பி சுமல் வருதுன்னு.
அரை கடுக்க
அந்த சொல்லலை வந்து சைவ சொல்லலை, எல்லாமே சைவம் தான்.
ஓ சைவ சொடலையா, அதனால கடுங்காப்பி ஊத்திட்டேன்.
படப்புலையும் கத்திரிக்காய் மட்டும் தான் இருக்கும்.
உள்ள பாக்க கருப்பட்டி வாடையா போய்கிட்டு இருக்கு,
ஓஹோ.
அவருக்கு டேஸ்ட் பிடிக்கணும்னு உன்கிட்ட தந்திருக்காரு.
சாராய வாடையே இல்லை. அதான் சரி உங்களுக்கு.
இங்க வச்சுக்கிட்டியாப்பா?
எப்ப அங்க படப்புல இருக்கு போகும்போது தாரேன்னு இருக்காங்க.
ஆ குப்பையில சாராயம் குடுவையில தென்னங்கல்லு அப்படியே சோறுல கட்டி கட்டியா தயிர் தெளிச்சிரு.
குடுவையில தென்னங்கல்லு. சரி.
திரி அங்கங்க கொளுத்தி வை. எங்க அம்மா பேச்சிக்கு கருவாடு சுட்டு வை.
ஆமோய். ஆமா, எந்த கருவாடு? சால கருவாடு உடங்குடியில போய் வாங்கிட்டு வரணும்.
உடங்குடியில இந்த கடையில பாக்கெட்டு கருவாடெல்லாம் வேண்டாமா?
ஆமா, இந்த பாக்கெட்டு கருவாடு வேண்டாம்ப்பா, உள்ள எறும்பு வச்சு போயிருக்கு.
முண்டனுக்கு பட்டச்சோறு வைப்பா.
சரி
உடப்ப ஏத்துக்கிட்டியா? பன்னெண்டு மணிக்கு பூசை வச்சாச்சு.
சரி.
எப்பா உனக்கு கோயில் கூட சிறப்பா முடிஞ்சுதா?
எப்ப மணி அடிக்கல பூசைக்கு?
ஏ பூசை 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 பண்ணுப்பா.
பூசைக்கு மணி அடிப்பா.
எனக்கு என்ன
அவருக்கா முதல்ல சொல்லக்கூடாது.
எப்போ எப்போன்னு தான் இருக்காங்க போலப்பா. உன் பூசையெல்லாம் ஏத்துக்கிட மாட்டாரு.
யா சரி போதியா?
ஆ பூசை ஏத்துக்கிட்டேன்ப்பா.
ஆமையா என்ன போ அந்த போச்சு.
எப்பா நான் நம்ம பூலோகத்துக்கு போயிட்டு வரேன். அம்மா பார்வதியை பத்திரமா பாத்துக்க அப்படி என்று சொல்லி மாயாண்டி சொடல ஆண்டவன் கிட்ட வரங்களை கேட்கும் பொழுது ஆண்டவன் எப்படி வரங்களை கொடுக்கிறாரான?
சரி. ஆமையோ. சரி. எப்படி அம்மா கொடுக்கின்றா?
கொள்ளுவாரோ வெல்லுவாரோ கொடுக்குவாரோ அழிக்குவாரோ தீராத நோய்களையும் திருநீரால தீர்க்குவாரோ
வரோம் அழிக்கு வரோம் நோய்களையும்.
தீக்குவாரோ.
போகாத நோய்களையும் போகாத நோய்களை பொற்பிரம்பால் தீர்க்கும் வாரோ.
ஐயா போகாத நோய்களையோ சாமி போகாத நோய்களையோ அவ பொற்பிரம்பால் தீர்க்குவரோ.
ஏ சொடலே.
ஏ
அப்ப ஆண்டவன் சிவபெருமான்.
அசிவபெருமா ஐயோ ஏ அப்பா பகவானே. எப்படி நம்ம சொல்ல முடியும்?